எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் காண்பது ஈரோடு மாவட்டம் பவானி அமுத நதி ஆற்றுக்கரை ஓரம் அமைந்துள்ள பவானி காவேரி நதிகள் கூடும் புனிதமான பவானி ஆற்று கரை ஓரத்தில் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற திருமணம் தடை, முதியோர்களுக்கு திதி கொடுக்கின்ற நிகழ்வுகளை எப்போது நாம் காண்போம். வாருங்கள் ஆன்மீக பக்தர்களே. ஈரோடு மாவட்டம் காவேரி ஆற்றின் முக்கிய துணையாறாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பவானி ஆற்று கரையோரத்திலே வீட்டிருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற விநாயகரை வணங்கினால் திருமண தடை என்ற ஐதீகம். அதிக காலையிலே நான்கு மணிக்கெல்லாம் நம்முடைய ஆன்மீக சேனல் அங்கே விஜயம் செய்து அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை உங்கள் கண்முன்னே காட்சியாக தருகிறோம், காணுங்கள். இதோ பார்த்து கொண்டிருப்பீர்கள். அந்த அதிக காலையிலே விநாயகருக்கு பவானி ஆற்றங்கரையில் ஓரத்தில் இருக்கின்ற நதிகள் கூடும் இடத்திலே அந்த புனித தன் தண்ணீரை எடுத்து வந்து படித்துறையில் அருகிலே அமர்ந்திருக்கின்ற விநாயகருக்கு பூஜை செய்து அந்த புனித தண்ணீரை vinayagar மேலே ஆறு குடங்களை ஊற்றி வணங்கி அந்த குடத்தோடு தண்ணீரை எடுத்து சென்று அங்கே உள்ள சிவாச்சாரியர்கள் அமர்ந்திருக்கின்ற
இப்படி எடுக்கணும். முருகர்.
திருமணம் தடை தடைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அங்கே வணங்கி சென்று வாழைமரம் திருமணம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது, நடைபெறுகிறது.
இந்த நான் கும்பிட்றேன்.
அதையும் நீங்கள் காணுங்கள். நூற்றுக்கணக்கான திருமணம் தடை பட்டு கொண்டிருக்கின்ற ஆண்களும் பெண்களும் விநாயகரை வணங்கிவிட்டு அந்த குளத்திலே புனித நீரை எடுத்து சென்று அங்கே யாகம் வளர்த்து வாழைமரம் திருமணம் பரிகாரம் செய்து அந்த காட்சியை கண்டுகொள்கிறீர்கள், காணுகிறீர்கள். அது மட்டுமல்லாமல் மறைந்த முன்னோர்களுடைய நம்முடைய குடும்பத்திலே மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற திருத்தலமாக இந்த காவேரி ஆற்றில் அருகில் அந்த மண்டபத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் திருமணம் தடை நீங்குகின்ற ஆண்களும் பெண்களும் காவிரி ஆற்றில் சென்று குளித்துவிட்டு அந்த புனித நீரை விநாயகருக்கு அபிஷேகம் செய்து அந்த தண்ணீரை குடத்தோடு எடுத்து வந்து ஈரத்துணியோடு எடுத்து வந்து சிவாச்சாரியர்கள் முன்னால் அமர்ந்து திருமணம் தடை நீங்குவதற்காக, அந்த தோஷத்தை நீங்குவதற்காக வாழை மரம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கிராமத்தில் சொல்வார்கள், இவனுக்கு திருமணம் நடக்கவில்லை என்றால் வாழை மரம் கல்யாணம் செய் என்று சொல்வார்கள். அந்த வாழை மரம் க திருமணம் இந்த பவானி ஆற்றங்கரை ஓரத்திலே இருக்கின்ற மண்டபத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை நம்முடைய ஆறுபடை முருகன் ஆன்மீக சேனல் உங்களுக்கு முன்னாலே படம்பிடித்து அந்த அதிகாலை நாலு மணிக்கே சென்று உங்களையெல்லாம் காண வேண்டும், நீங்கள் பார்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு உங்களுக்கு காணொலி காட்சியாக வழங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முன்னோர்களுக்கு திரி கொடுப்பதற்காக நூற்றுக்கணக்கான அந்த அதிகாலையிலே ஆண்களும் பெண்களும் கணவன் இழந்தவர்கள், தகப்பன் இழந்தவர்கள் எல்லாம், குடும்பத்தை இழந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் முன்னோர்களுக்கு திரி கொடுக்கின்ற நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் அதிகாலையிலே அந்த பவானி ஆற்றுங்கரை ஓரத்திலே காவிரி ஆற்றிலே குளித்துவிட்டு சிவ சிவாச்சாரிகள் முன்னாலே அமர்ந்து திரி கொடுக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதிகாலையில் நூற்றுக்கணக்கான சிவாச்சாரிகள் அம் வந்து அங்கே யாகம் வளர்க்கின்ற காட்சியையும் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்படி ஒரு அற்புதமான ஒரு புனிதமான திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற அந்த அமுத நதி கரையோரம் பவானி காவேரி நதிகள் கூடும் இடத்தில் புனிதமான இந்த காவிரி ஆறை நீங்களும் உங்கள் குடும்பத்திலே இருக்கின்ற முன்னோர்களுக்கும் திருமணம் தடை நீங்கள் இருக்கின்ற உங்கள் குடும்பத்திலே உள்ளவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த பவானி காவிரி நதிகள் கூடும் இடத்துக்கு அழைத்து வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கின்ற இந்த திருத்தலம் அருகில் அமர்ந்திருக்கின்ற சக் சகேஸ்வர லிங்கேஸ்வர ஆலயத்திலேயும் சிவலிங்க ஆலயத்திலேயும் விநாயகரை சுற்றி வந்து வணங்கி உங்கள் குடும்ப பிரச்சனையும் திருமண தடையும் முதியோர்களுக்கு திரி கொடுக்கின்ற நிகழ்ச்சியும் நீங்களும் வாருங்கள் என்று அன்போடு அழைத்து செல்கிறது.
போடு காலில்.
நன்றி, வணக்கம்.
வா, நம்ம போலாம் வா சாய்.
எங்களுடைய ஆறுபடை முருகன் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்களுடைய அன்பான ஆதரவை தருமாறும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த ஆன்மீக பணியை தெரிவித்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு நன்றியோடு ஆதரவு தருமாறு வணக்கத்தோடு இருகரம் கூப்பி வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறது ஆறுபடை முருகன் ஆன்மீக சேனல், polur, திருவண்ணாமலை மாவட்டம்.
அப்புறம் வருவாங்க. போடு. குத்து கொடுமா. வா, சாப்பிட்டு போட்டுமா.
நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் எடுத்துட்டு பிறகு எந்த எடு கும்பிடு கும்பிடு கை ஒரு ரவுண்டு ரவுண்டு அப்படியே கும்பிட்டுன்னு ரவுண்டு அப்படியே. ம்.